Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற விதத்துல ஃபேமிலி லாஸ்ல இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பத்தி தான் வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இந்து திருமண சட்டம் 1955ல செக்ஷன் 13Bல, அதாவது மியூச்சுவல் கன்சென்ட்ல விவாகரத்து வாங்கினதுக்கு அப்புறம் மனைவி கணவன் கிட்ட செக்ஷன் 125 CrPC கீழே ஜீவனாம்சம் பெற முடியுமா அப்படிங்கறத பத்தி நான் உங்களுக்கு தெளிவா விளக்க போறேன். எப்பொழுதும் போல நான் ஒரு கேஸ் லா சொல்லி சொல்றேன். பிரைவசியின் காரணமாக மனுதாரர் எதிர்மனுதாரருடைய பெயர்களையோ ஊரையோ நான் குறிப்பிடல. இதுல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் 1996ல திருமணம் நடக்குது. திருமணமாகி அந்த மனைவி வந்து 20 நாட்கள் தான் அந்த கணவனோட சேர்ந்து வாழறாங்க. பிறகு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அப்புறம் மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஒரு RCR வழக்கு தாக்கல் செய்யறாங்க. கணவர் வந்து விவாகரத்து கேட்டு ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்யறாரு. மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா செக்ஷன் 498A IPC கீழே, அதாவது கணவர் வந்து வன்கொடுமை செய்யறாருன்னு ஒரு வழக்கும், maintenance கேட்டு ஒரு வழக்கும் தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்கும்போது, விவாகரத்து வழக்கும் RCR வழக்கும் நடந்துகிட்டே இருக்கும்போது தம்பதிகள் என்ன பண்றாங்கன்னா தங்களுக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் மனமொத்தம் மியூச்சுவல் கன்சென்ட்ல விவாகரத்து பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு காம்ப்ரமைஸ் மெமோ ஒண்ணு தயார் பண்றாங்க. அந்த காம்ப்ரமைஸ் மெமோல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, கணவன் கிட்ட இருந்து மனைவி 1 லட்சம் ரூபாய ஃபுல் அண்ட் ஃபைனல் பேமெண்டா ஜீவனாம்சமா பெற்றுக்கொண்டதாகவும் நான் பெற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கணவன் மேல வந்து செக்ஷன் 498A IPC ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க, ஜீவனாம்சம் கேட்டு ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு வழக்கையும் தான் வாபஸ் வாங்கிக்கிறதாவும் சொல்றாங்க. அந்த காம்ப்ரமைஸ் மெமோவை ஃபேமிலி கோர்ட் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்குது. இதன் அடிப்படையில குடும்ப நல நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா ரெண்டு பேருக்கும் விவாகரத்து வழங்கி தீர்ப்பு கேட்க சொல்லுது. ஏன்னா ரெண்டு பேருமே மியூச்சுவல் கன்சென்ட்ல கேட்டதுனால தீர்ப்பு சொல்லிடுது, விவாகரத்து வழங்கிடுது. இந்த விவாகரத்து ஆணை கையில கிடைச்ச பிறகு மனைவி என்ன பண்றாங்கன்னா செக்ஷன் 125 CrPC கீழே ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல ஜீவனாம்சம் கேட்டு மனு தாக்கல் செய்யறாங்க. 2010 நீதிமன்றமும் மனைவிக்கு சாதகமா ஜீவனாம்சம் வழங்க சொல்லி உத்தரவிட்டுடுது. ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல உத்தரவாகுது. இந்த தீர்ப்பால பாதிக்கப்பட்ட கணவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துல ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கொடுத்த ஆர்டரை செட்டசைட் பண்ண சொல்லி ஒரு மனு தாக்கல் செய்யறாரு. அதை ஏற்றுக்கொண்ட அமர்வு நீதிபதி 2011 வருஷம் 2010 ஃபேமிலி கோர்ட் கொடுத்த ஆர்டரை, அதாவது ஆர்டருக்கு அதுக்கப்புறம் அவர் வந்து ஜீவனாம்சம் கேட்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போறாரு இல்லையா, அந்த ஆர்டரை செட்டசைட் பண்ண சொல்லி உத்தரவிடுறாங்க. திரும்பவும் இந்த தீர்ப்பால பாதிக்கப்பட்ட மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீட்டுக்கு தாக்கல் செய்யறாங்க. அந்த மேல்முறையீட்டுல வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மியூச்சுவல் கன்சென்ட்ல ஒத்துக்கிட்டு 1 லட்சம் ரூபாயை ஃபுல் அண்ட் ஃபைனல் பேமெண்டா செட்டில்மெண்டா மனைவி ஜீவனாம்சம் பெற்றுக்கொண்டாலும் divorce ஆன மனைவிக்கு அவர் மறுமணம் கொள்ற வரைக்கும் தன்னுடைய கணவன் கிட்ட இருந்து செக்ஷன் 125 CrPC கீழே ஜீவனாம்சம் பெற்றுக்கொள்வதற்கு உரிமை, எல்லா உரிமைகளும் உண்டு அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. அதுக்கு வந்து அவர் ரெண்டு கேஸ் லாவையும் உதாரணமா சொல்றாரு. ஒன்னு வந்து Sushil Kumar versus Neelam 2005 1 DMC 619 equal to 2004 2 RCR criminal 760. இன்னொரு வழக்கு வந்து Shankar Sareen versus state of West Bengal 2004 4 RCR criminal 184. அந்த வழக்குகளின் தீர்ப்பை சொல்லி அவர் வந்து வாதாடுறாரு. கணவரோட வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மனைவி வந்து 1 லட்சம் ரூபாய் லம்சமா ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்டா ஒத்துக்கிட்டாங்க, வாங்கிக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. அதனாலதான் வந்து maintenance பெட்டிஷன் அவங்க வந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டாங்க. மேலும் வந்து மனுதாரரும் எதிர் மனுதாரரும் பிரிஞ்சு மியூச்சுவல் கன்சென்ட் ஆகி அவங்க தனித்தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஆதாரமா அவர் என்ன பண்றாருன்னா, Sakshi alias Mala versus state of others 2007 2 RCR criminal 144 அப்படிங்கிற ஒரு வழக்கையும், Kurmali Singh versus Ram Nazir Kaur 2007 2 RCR civil 2 அப்படிங்கிற ஒரு வழக்கையும் சொல்லி அப்படிங்கிற வழக்குகள் எல்லாம் மேற்கோள் காட்டி அவர் வாதாடினாரு. மேலும் இந்த அப்பீலண்ட் ஒய்ஃப் வந்து என்ன பண்றாங்கன்னா, மியூச்சுவல் கன்சென்ட் மூலம் பிரிஞ்சுட்டாங்க, தம்பதிகள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழறதுனால அவங்க 125 CrPC கீழே ஜீவனாம்சம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி கணவருடைய வழக்கறிஞர் வாதாடுறாரு. ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த திருமணமானது இந்து திருமண சட்டம் செக்ஷன் 13B கீழே பரஸ்பர விவாகரத்து செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து அதுல வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காம்ப்ரமைஸ் மெமோ தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த மெமோல வந்து மனைவி 1 லட்சம் ரூபாயை ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்டா வாங்கிக்கிட்டு அவர் கணவர் மேல தான் போட்டிருக்கிற ரெண்டு கேஸையும் வித்ட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. முக்கியமா maintenance கேஸ அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்க. மனைவி வந்து காம்ப்ரமைஸ் மெனுல வந்து தனக்கு சாதகமா இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு தனக்கு பாதகமா இருக்கிறத வந்து ரிஜெக்ட் செய்யவே மனைவியால முடியாது. ரெண்டு பேருமே இந்த காம்ப்ரமைஸ் மெமோல இருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு ஒத்துக்கிட்டு தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதை வந்து அந்த குடும்ப நல நீதிமன்றமும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அதன் அடிப்படையில தான் குடும்ப நல நீதிமன்றம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பரஸ்பர விவாகரத்து வழங்கி இருக்கு. அது இல்லாம செக்ஷன் 125 சப் கிளாஸ் 4 ஆஃப் CrPC என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு மனைவியும் அடல்ட்ரியில வாழ்ந்தாலோ இல்ல தேவையில்லாத காரணங்களுக்காக தன் மேல தவற வச்சுக்கிட்டு கணவனை பிரிந்திருந்தாலோ அல்லது மியூச்சுவல் கன்சென்ட்ல விவாகரத்து பெற்று தனியா வாழ்ந்தாங்களோ அவங்களால செக்ஷன் 125 CrPC கீழே ஜீவனாம்சம் கேட்க முடியாதுன்னு சட்டம் இருக்கு. அதன் அடிப்படையில இந்த வழக்குல இந்த மனைவி தன் கணவனை மியூச்சுவல் கன்சென்ட் மூலம் விவாகரத்து செஞ்சு தனியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அதனால அவரால் ஜீவனாம்சம் கேட்க முடியாதுன்னு சொல்லி மனைவி போட்ட மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்கிறது உயர் நீதிமன்றம், பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர் நீதிமன்றம். சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, செக்ஷன் 125 CrPC கீழே ஜீவனாம்சம் கேட்கணும் அப்படின்னு சொன்னா அந்த 3 காரணங்கள் இல்லாம இருக்கணும். மனைவி அடல்ட்ரியில இருக்கக்கூடாது, தேவையில்லாத காரணங்களுக்காக கணவனை விட்டு பிரிஞ்சிருக்க கூடாது, மியூச்சுவல் கன்சென்ட்ல விவாகரத்து வாங்கி தனியா வசிக்கிற மனைவியால செக்ஷன் 125 CrPC கீழே கணவன் கிட்ட இருந்து ஜீவனாம்சம் பெற முடியாதுன்னு தெளிவா தெரிகிறது.